நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 நம்ம பார்ப்போங்க. இந்த 2025 மிக முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் இருக்குங்க. முதலாவதாக வந்து சனி பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு 3 முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சனி பெயர்ச்சி பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சனியானது, ஒரு சனி பகவானானவர் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு எடுத்துக்கிறார். அப்போ இது நாள் வரைக்கும் கடந்த 2.5 வருடங்களா காலங்களாக கும்பராசியில் இருந்தவர் தற்பொழுது மீன ராசிக்கு போகிறார். காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு போறாருங்க. 29/3/2025 சனிக்கிழமை மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். 3/6/2027 வரைக்கும் மீன ராசியில் இருக்காருங்க. 2 முறை வக்ரமாகிறார். எப்போ அப்படின்னா 2025 ஜூலை மாசத்திலிருந்து 2025 நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து வக்ரமாகிறார். அடுத்து 2026 ஜூலை மாதத்துலேருந்து 2026 டிசம்பர் மாதம் வரைக்குங்க. இந்த மாதிரி 2 முறை வந்து வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகி நமக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க சனி பகவான் காத்திருக்கிறார். சனி பகவானுக்கு ஒரு சிறப்பு என்னன்னாங்க, நேர்மையானவருங்க. நேர்மையானவங்களுக்கு அதிக மரியாதை கொடுக்கக்கூடியவர், அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவானுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சனி பகவானுக்கான பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்ப்போம். மேசராசிக்காரங்களுக்கான இந்த சனி பயிற்சி பலன்கள்ல சனி பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்தாருங்க. 11ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 1, 5, 8ஆம் இடங்களை பார்த்து வந்து பலன் கொடுத்துட்டு இருந்தாருங்க. இந்த மேசராசியில பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம், பரணியோட சுக்கிரனோட நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் இந்த மேசராசியில இருக்குங்க. மேசராசி அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மேசராசிக்காரங்க எப்பயும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா செஞ்சு முடிக்கணும், ஒரு வேகம் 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 அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மேசராசிக்காரங்க இந்த சமயத்துல கொஞ்சம் நிதானம் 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 அப்படிங்கிற விஷயத்த கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு 7.5 சனியா வர்றாருங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவா நகரக்கூடிய கிரகம். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நிதானிச்சு செய்யறது அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால நீங்களும் உங்களோட வேகத்தை இன்னும் ஒரு 7.5 ஆண்டு காலத்துக்குமே குறைச்சிட்டு நிதானத்தோட நம்ம என்ன செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படின்னு பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக அந்த 7.5 வருஷத்தை சூப்பராக கடந்துடலாங்க. இப்போ உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை, 6ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. இப்போ 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம், நோய் எதிரி கடனை குறிக்கக்கூடிய இடம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. எப்பயுமே சனி தான் இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்காருங்க. நமக்கு 12ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் கட்டாயம் விரய செலவுகளை கொடுப்பாருங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, பயப்பட வேணாம். அந்த செலவை நம்ம கட்டாயம் சுப செலவாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பையும் கூடவே அவர் கொடுப்பார். ஏன் அப்படின்னா அவர் இருக்கிற இடம் பாருங்க, குருவோட வீடு. குரு எப்பயும் எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணுவார். அப்போ குரு வந்து சனியோட வீட்டில், சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கிறனால அந்த செலவை சுப செலவாக மாற்றி கொடுப்பாருங்க. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு காத்துட்ருக்கேங்க, எனக்கு வீடு கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கவங்களுக்கு இப்போ அந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், அதே மாதிரி நிலம் வாங்கக்கூடிய, சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது நல்லாவே உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய யோகம், ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு காத்துட்ருக்கோங்க, அதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா ஒரு சின்ன தடை ஏற்பட்டு அந்த தடை விலகி நீங்கள் பிடிச்ச நாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாதத்தில் ஒரு சின்ன சின்ன எரிச்சல், முழங்கால் வலி லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து குருவோட சனியோட பார்வை 3ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 2ஆம் இடம் ரிஷபம். இந்த இடத்த வந்துட்டு சனி பகவான் பார்க்குறாரு. 2ஆம் இடம் அப்படிங்கிறதுங்க நம்ம குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடங்க, நம்மளோட வாக்கு, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ சனி அந்த 2ஆம் இடத்தை பார்க்குறனால நம்ம புதுசாக யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கணுங்க. நான் உனக்கு அது செஞ்சு கொடுத்துறேன், இது என்னால் செஞ்சு தர முடியும் உங்களுக்கு அப்படின்னு யாருக்காவது சொல்லிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அந்த விஷயத்த செய்கிறதுல சிரமத்தை வந்து நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துருங்க. வாக்கு கொடுக்காம நீங்கள் செஞ்சு கொடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறங்க குடும்பத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு வேலை நிமித்தமாக, உத்தியோகம் நிமித்தமாக போகிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். எந்த ஒரு விஷயம்னாலும் குடும்பத்துக்கிட்ட கலந்து ஆலோசித்து மனம் விட்டு பேசி குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றது, இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் ஒரு சில மாற்றங்கள் தேவைங்க. சனியோட பார்வையினால் உடல் சூடு அதிகரிக்கும். அந்த உடல் சூடு குறையிற மாதிரியான உணவு முறைகள், சத்தான ஆகாரங்கள்லாம் சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண், காது, மூக்கு அந்த ENT ப்ராப்ளம்னு சொல்லுவோம் இல்லைங்க, இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண் ஒரு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தவங்களை பற்றி பேசும்போது, அதாவது நீங்கள் 2 பேர் இருக்கீங்கன்னா மூன்றாவது நபரை பற்றி நீங்கள் பேசக்கூடாதுங்க. நீங்கள் சொல்லாத விஷயங்கள் கூட நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு போய் ரீச் ஆகி அதனால் சில சங்கடங்கள் வந்து உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து சனி பகவானோட பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குதுங்க. 6ஆம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. இங்கே சனி பார்க்குறனால உங்கள் பழைய கேஸ் ஏதாவது ரொம்ப வருஷமாக இருந்துச்சுன்னா அந்த கேஸ் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் புதுசாக இப்போ எதுவும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா எதிரிகள் இந்த சமயத்தில் கொஞ்சம் பலமாயிருவாங்க. அதனால் நீங்களாக வலுக்கட்டாயமாக யார் பேர்லேயும் போய் கேஸு வம்பு வழக்குன்னு போகாதீங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அதே மாதிரிங்க ரொம்ப வருஷமாக நான் ஒரு உத்தியோகத்துக்காக நான் படிச்சுட்டு இருக்கேங்க, என்னோட லட்சியமே அதுதான் அப்படின்னு நீங்கள் எந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ அதுக்கான பலனை கண்டிப்பாக 6ஆம் இடத்துல பார்க்கக்கூடிய சனி பகவான் தருவாருங்க. குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கன்னி ராசியில சனியோட பார்வைப்படுறதுனால புதனோட வீடு அது. அப்போ பேங்க் எக்ஸாமுக்காக, ஆடிட்டர் எக்ஸாமுக்காக, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்புக்கேற்ற அற்புதமான பலன் கம்பல்சரி கிடைச்சே தீருங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆரோக்கியத்தை பார்த்தோம்னா சீனியர் சிட்டிசன் ஆகட்டும், இல்லை ஒரு 40 வயதுக்கு அதிகப்பட்டவர்களுக்கு ஒரு அடிவயிறில் ஒரு ஜீரண கோளாறு சம்மந்தப்பட்டது, இரைப்பை சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுக்கிறது நல்லதுங்க. அடுத்து சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை தனது 10ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. 9ஆம் இடத்தை, அதாவது 9ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்குறனால தொழில் ரீதியாக நிறைய பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதாவது முன்ன இருந்ததை விட இப்போ நிறைய பயணம் போவீங்க. அந்த பயணங்களால் உங்களுக்கு நன்மை. எந்த அளவுக்கு தொழிலுக்காக அலையிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது இப்போ கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா உட்காந்து பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிறு சிறு அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற ஒரு நல்ல பலனை வந்து சனி பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாருங்க. ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சூப்பரான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. ஒரு சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு மெடிக்கல் செக்கப் வந்து இந்த சமயத்தில் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லதுங்க. 9ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக சனி பார்க்கறனால தந்தை வழியில் வயதானவங்க யாராவது ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்காங்க அப்படின்னா அந்த வழியில் ஒரு சின்ன கர்மம் வந்து நடக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி 2ஆம் இடம், அதாவது 2, 6, 9, 12 இந்த தொடர்பு ஒருத்தங்களுக்கு உத்தியோக ரீதியாகட்டும் தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. அதே மாதிரி முதல் குழந்தை, உங்களோட முதல் குழந்தைக்கு கொஞ்சம் அடிப்படை கல்வியில் அவங்கள கூட இருந்து அவங்கள நீங்கள் வழி நடத்துகிற பொறுப்பை ஏற்றுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்களோட 2வது வளர்ந்த குழந்தைகளாக இருக்கிற பட்சத்தில் அவங்களும் வேலைக்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சியில் இருக்க போதுங்க. உங்களோட தந்தைக்கு உடல்நிலையில் ஏதாவது சின்ன குறைபாடுகள் இருந்துச்சுன்னா வெளியூரில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அது சரியாகும். ஏன் அப்படின்னா 9 12 சம்மந்தப்படுது. 12னா நம்ம தூரமாக போகிறது. அப்போ வெளியூரில் இருக்கிற மருத்துவமனையில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது கட்டாயம் அவர்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சனி அதாவது இந்த மேசராசிக்காரங்களுக்கான ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்னென்னா, காலையில் அதிகாலையில் எல்லாரும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. நைட் சீக்கிரம் வந்து தூங்கிடணும். அப்படிங்கும்போதே வந்து அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சிருங்க. தினமும் ஒரு 40 நிமிஷமாவது ஒரு எக்ஸசைஸ் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் ரொம்பவே சாதகமாக வந்து பலன்களை கொடுப்பாருங்க. இன்னும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வந்து சாதகமான பலனை கொடுக்கணும் அப்படின்னா யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிற எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறதும், தினமும் அனுமன் சாலிசா வந்து கேட்குறதும், யூடியூப்பில் போட்டுருவாங்க, அனுமன் சாலிசான்னு போடுங்க வரும். அந்த பாடலை தினமும் கேளுங்க. சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, சனி பகவானோட சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் இப்போ சனி வந்து சூரியன் இருக்க இடத்துக்கு வர்றாரா, இல்லை சந்திரன் இருக்க இடத்துக்கு வர்றாரா, இந்த மாதிரி பார்த்து தாங்க நம்ம பலன் எடுக்கணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.